தங்க நாணயம் உங்களுக்கு இலவசங்க. திண்டுக்கல் மாவட்டத்துல ஒரு சென்ட்டோட விலை வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா வேடசந்தூர்ல இருந்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலை கனெக்ட் ஆகுற புளியம்பட்டி பிரிவுல இருந்து எக்ஸாக்டா ஒரு ஐநூறே மீட்டர் தாங்க. புளியம்பட்டி பிரிவு பஸ் ஸ்டாப்ல இருந்து ஐநூறே மீட்டர் தூரத்துல நம்ம அந்த இடத்துக்கு பூமிக்கு வந்துடலாங்க. நான் ஃபார்ம் லேண்டா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மொத்தம் ஐம்பத்தி ஏழு சென்ட் பரப்பளவு கொண்டது. பஞ்சாயத்து யூனியன் தார் ரோடு ரோடு ஃபேஸ் மேலே இருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்துல வெறும் சென்ட் இருபத்தி ஒன்பதாயிரம் கொடுக்கறனால ஏதோ ரிமோட் ஏரியாவோ இல்ல ஆட்கள் நடமாட்டம் இல்லாத ஏரியாவா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்காதீங்க. நீங்க சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும், வீடுகளுக்கு மத்தியில கிராமத்துல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. நம்ம இந்த பூமியில இருந்து மெயின் ரோட்ல பார்த்தோம் அப்படின்னா Sri Mahavidyalaya international C B S E school இருக்குது, government arts and science college இருக்குது, ஸ்டான்ஃபர்டால் நடத்தக்கூடிய உற்பத்தி ஆலை இருக்குது. இந்த பூமியை நான் பண்ணை நிலமா தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த பூமிக்கு எழுபது வருஷத்தோட லீகல் நம்ம கிட்ட கிளியரா பக்காவா இருக்குங்க. இந்த ஐம்பத்தி ஏழு சென்ட் பூமியில ரெண்டாயிரத்தி இரநூறு சதுர அடிக்கு ஜம்முன்னு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் நீங்க கட்டினீங்கன்னு வைங்களேன், சுத்தி வந்துட்டு நீங்க ஒரு கார்டனிங்கா பண்ணீங்க அப்படின்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லொகேஷன்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் நீங்க வாழலாங்க. மெயினா பாத்தீங்கன்னா இந்த பூமி ஒரே வாரத்துல நீங்க கிரையம் பண்றீங்க அப்படின்னா தங்க நாணயம் உங்களுக்கு இலவசங்க. இன்னைக்கு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்கி போறீங்க அப்படின்னா ரெண்டுல இருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேங்க, அஞ்சு மடங்கு லாபத்தை பெருக்கக்கூடிய பூமியா தாங்க இது இருக்கும். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் ஒரு வாரத்துக்கு மட்டும்தான். ஒரு சென்ட்டோட விலை மறுபடியும் சொல்றேன் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான். ஐம்பத்தி ஏழு சென்ட் மொத்தமா கொடுக்குறேன். மொத்தம் பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்.